நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளோடு. செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் சஹீல் முகமட். பேருவளை சீனன்கோட்டை பாசியா பெரிய பள்ளிவாசல் ஹஜ்ஜுப் பெருநாள் தொழுகை இடம்பெற்றது.
ونعوذ بالله من شرور
ஹலீஃபத்து ஜாதுலி அஸ்-சைஹ் இஹ்சானுத்தீன் அபுல் ஹசன் நலீமி தொழுகை மற்றும் குத்பா பிரசங்கம் நடத்தினார். நாட்டின் சாந்தி சமாதானத்திற்காகவும் பலஸ்தீன மக்களுக்காகவும் துஆ பிரார்த்தனையும் இடம்பெற்றமை இங்கு குறிப்பிடத்தக்கது. பள்ளி சங்க தலைவர் ஏ எச் எம் முக்தார் ஹாஜியார், இணைச் செயலாளர் எம் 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 சிஹாப் ஹாஜியார் உட்பட உறுப்பினர்கள், பெருமளவிலான இஹ்வான்கள் தொழுகையில் பங்கு பற்றினர்.
கலிமாவை ஓதிக்கொள்ள வேண்டும். அதே போன்று அதற்கு பின்னால் சூரத்துல் ஃபாத்திஹாவும் ஏனைய சூறாக்களும் ஓதப்படும்.
தொழுகையின் பின்னர் முசாபஹாவும் அதன் பின்னர் ஹலரா திக்ர் மஜ்லிஸும் நடைபெற்றது. சீனன்கோட்டை பள்ளி சங்கத்தின் கீழ் உள்ள ஆறு ஜும்மா பள்ளிவாசல்கள் மற்றும் சாவியா மஸ்ஜிதுகளிலும் பெருநாள் தொழுகை இடம்பெற்றது. தகவலை வழங்கியிருந்தார் முஹப்பத் தொலைக்காட்சியின் பேருவளை பிராந்திய செய்தியாளர் பி எம் முக்தார்.